ஹாய் வேர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா திருநெல்வேலியிலேருந்து ரெட்டியார்பட்டி எட்டேரி வழியாக மூலக்கரைப்பட்டி வரட்டில் பருத்திப்பாடு அப்படிங்கிற இடத்துல தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க பருத்திப்பாடு பஸ் ஸ்டாப்பில் வந்து நடந்து வரக்கூடிய தூரத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குது வேலி போட்டிருக்காங்க பார்த்துருக்கோங்க நல்ல வேலி போட்டிருக்காங்க பாதை நல்ல முப்பது அடி பாதை ஊரோடி சேர்ந்துருக்கு பார்த்துட்டுங்க வீடெல்லாம் இருக்குது உங்களுக்கு தெரியுது பக்கத்தில் இப்போ நம்ம நான் எடுக்கக்கூடிய இடத்துல இருந்து வீடு தெரியுது பின்பகுதியில் நான் எடுத்துக்க மறுசைடு பார்த்தீங்கன்னா இது பிளாட்டெல்லாம் போட்டிருக்காங்க அளவுக்கு இந்த பிளாட்டு போடாமல் இருக்குது நான் நிற்கக்கூடிய இந்த இடங்களில் தோட்டமும் காளிமனையும் மனையுமாக கொஞ்சம் வச்சுருக்காங்க இந்த இடம் மட்டும்தான் இந்த மாதிரி இருக்கே தவிர மீதியுள்ள இடங்கள் எல்லாமே பிளாட்டு போட்டு வச்சுருக்காங்க ஸோ நம்ம இடம் தாண்டி இந்த அதாவது இந்த வீட்டுக்கும் அடுத்தது நம்ம தான் இருக்கிறோம் வீடுகள் இருக்கக்கூடிய இடத்துக்கு அடுத்து அதுக்கு அடுத்தது பிளாட்டு போட்டிருக்காங்க ஸோ இந்த இடமும் பிளாட்டு போட தகுதி உள்ள ஒரு லேண்டு நல்ல பக்கத்தில் விவசாயம் பண்ணுனாலும் உங்களுக்கு பின்னாடி குளம் இருக்குது நல்ல கிரவுண்டு வாட்டர் நிலத்தடி நீர் வந்து நல்லா இருக்கும் மண் வந்து உங்களுக்கு செம்மண் கலந்த வண்டல் மண் ஸோ இதனுடைய விலையை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருடைய விலை பதினெட்டு லட்சரூபா ஒரு சென்டோட விலை பதினெட்டாயிருபா குறைவுனே சொல்லலாம் காரணம் என்னென்னா இந்த பிளாட்டு போடக்கூடிய இடத்துலலாம் இந்த மாதிரி வந்து இது பிளாட் போடுறாங்க பாருங்கள் இவங்க இந்த மாதிரி தான் குறைஞ்ச ரேட்டுகளுக்கு வாங்கி அதை வந்து உங்களுக்கு வந்து டிடிஸ்பி அப்ரூவல்லாம் வாங்கி எடுத்து அப்புறமா அவங்க வந்து ஹை ரேட்டில் அடிக்காங்க ரெண்டு லட்சம் ரெண்டரை லட்சம் மூணு லட்சம்னு இந்த இடத்துல கொடுக்காங்க ஸோ இந்த இடம் வந்து உங்களுக்கு அஞ்சு ஏக்கர் இருக்குங்க உங்களுக்கு ரோட்டுக்கும் பஸ் ரோட்டுக்கும் இதுக்கும் உள்ள டிஸ்டன்ஸு அஞ்சு மீட்டரே தான் அதுவும் நானூறு மீட்டர் தார் ரோடு தாங்க நூறு மீட்டர் தான் உங்களுக்கு மண் ரோடு இருக்கும் நூறு நூற்றம்பது மீட்டர் மண் ரோடு இருக்கும் ஸோ நல்ல ஒரு இடங்க பாருங்கள் இவ்வளவு வீடுகளுடைய மத்தியில் இந்த அளவு வந்து திருநெல்வேலியிலே மிக அருகாமையில் உங்களுக்கு இந்த மாதிரி ரைட்டில் கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம் ஸோ உங்களுக்கு தேவையானால் நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள் பாருங்கள் நான் வந்து நம்ம இடத்த விட்டு கிளம்புல உடனே வந்து இது வீடுகள்லாம் வருது பாருங்கள் இந்த தான் மண் ரோடுங்க நான் போகிறேன் இவ்வளோ தான் மண் ரோடு உடனே இன்னும் அடுத்து நம்ம தார் ரோட்டில் பேக்கில் இருக்குது நம்ம பார்த்த இடம் நான் வந்து தார் ரோட்டில் நம்ம ஏற போகிறோம் இதுவும் இந்த வீடுகள் இனி அதுக்கு இனிதான் வீடுகள் தொடங்குது இப்போ நல்ல ஒரு இடம் உங்களுக்கு தேவையானால் சொல்லுங்கள் விலை வந்து பெரிய அளவெல்லாம் வந்து இதை விலை வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகாது உங்களுக்கு ஆனாலும் முடிந்த அளவுக்கு விலைகள் ஏதாவது குறை இன்னும் வந்து பேசலாம் நல்ல ஒரு இடம் தோட்டமாகவும் பயன்படுத்தலாம் வீடு வீடு வை வீடாகவும் வீட்டு மனையாக சேல்ஸ் பண்ணாலும் முதலீட்டுக்கும் பெஸ்ட் இடங்க உங்களுக்கு தேவையானால் நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள் இடத்த கொண்டு காணிக்கிறேன் வெலை வந்து பேசிடலாம் ஓகே